சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார். எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்குது சார்.
மகிழ்ச்சி சார்.
சார், இப்போ Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா மூன்றாவது வருடமாக நடக்க போகுது. நீங்கள் அதில் ஆலோசனை குழு உறுப்பினராக இருந்து எங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம அந்த இதில் போகும்போது நம்ம நீங்கள் கொடுத்த முக்கியமான இது வந்து எழுத்தாளர்களை முன்னிலைப்படுத்தி நிறைய சந்தித்து அவங்களெல்லாம் இது பண்ணி அதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அதனுடைய ஒரு அங்கமாக தான் இப்போ நான் இன்றைக்கி பல்வேறு எழுத்தாளர் சந்திச்சு வரும்போது உங்களையும் சந்திக்கிறேன் சார். இப்போ வந்து உங்களுக்கு நான் ரெண்டு கேள்விகள் சார். ஒன்று வந்து முதல் கேள்வி வந்து திராவிட இயக்க எழுத்துக்கள் அப்படிங்கிறது தமிழ் இலக்கிய இது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி வரும் பொழுது நாங்கள் வந்து ஒரு மரபார்ந்த எழுத்துக்கள், அதாவது மரபு கவிதை, அதுக்கப்புறம் நாடகம், அந்த மாதிரிலாம் நம்ம அண்ணாவுடைய எழுத்து, அறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்கள், அப்புறம் கலைஞர் அவர்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய எழுத்துக்கள், இப்படிலாம் நாங்கள் பார்த்துட்டு வரோம். பெரியாருடைய சிந்தனைகள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் கவிதைன்னு வரும்பொழுது நாம் பார்த்தீங்கன்னா மரபு கவிதை தான் நிறைய நாங்கள் படிச்சுட்டு வரோம். நீங்கள் திராவிட இயக்கத்தின் மேலே பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டவர், ஒரு பெரிய ஒரு முக்கியமான எழுத்தாளுமை. உங்கள் கவிதைகள் அப்படிங்கிறது நவீன தளத்தில் பயணிப்பது. நீங்கள் உங்களை வந்து எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க? ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு இருக்கிறதா நினைக்கிறீங்களா இல்லையா? உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு அருமையான கேள்வி சார். இப்போ வந்து திராவிட இயக்கம்ங்கிறது அது ஒரு மரபிலக்கியத்தினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிற ஒரு பார்வை தமிழ் சிறுபத்திரிகை சூழல்னால கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை நான் முற்றிலுமாக நீண்ட காலமாக மறுத்து வர்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நவீன இலக்கியத்தினுடைய முதல் புள்ளியே நவீனத்துவம் தான்.
Yes sir.
நவீன சிந்தனை, நவீன பார்வை. தமிழுக்கு நவீன சிந்தனையும் நவீன பார்வையும் யார் மூலமாக உள்ள வருது அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தின் மூலமாகத்தான் அது உள்ள வருது. அது ரெண்டு தளங்களில் நடக்குது. ஒன்று, தமிழ் மொழியை மீட்கிறது.
Okay.
அதாவது மணிப்பிரவாளம் கடந்த சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட, கிட்டத்தட்ட நீங்கள் கிபி 12ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரைக்குமான தமிழை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றுமே செய்ய வேணாம், உங்கள் வீட்டு பத்திரத்தை எடுத்து பாருங்கள், அது ஒரு தமிழ் சொல்ல நீங்கள் அபூர்வமாக பார்ப்பீங்க.
Yes sir.
இது ஒரு உதாரணம். வந்து நம்ம பழைய சினிமாக்கள், இலக்கியங்கள், பாரதியாருடைய வசன கவிதைகள் எடுத்து இது உரைநடை எடுத்துக்கிட்டால் கூட நீங்கள் அதனுடைய ஆட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
Okay.
இந்த மணிப்பிரவாளத்தை நீக்கி தமிழை மீட்டதில் தனித்தமிழ் இயக்கத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதை வந்து பத்திரிகைகள், அதற்காக பத்திரிகைகள் நடத்தினாங்க, மேடையில் பேசினாங்க, நாடகம் போட்டாங்க, சினிமா எடுத்தாங்க.
Yes sir.
முற்றிலுமாக தமிழை மீட்கிற நடவடிக்கை ஒரு பக்கம் நடந்தது.
Yes sir. Yes sir. Yes sir.
நவீனத்துவம் என்று வர்றப்ப சாதி ஒழிப்பு, பெண்ணடிமைத்தன ஒழிப்பு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுடைய உரிமை, இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவினுடைய கதைகள் பேசுது, தென்னரசுடைய கதைகள் பேசுது, கலைஞர் வந்துடைய கதைகள் பேசுது.
Yes sir. Yes sir. Yes sir. Yes sir. Yes sir. Yes sir. Yes sir.
இதை அவங்க நாடகமாக போடுறாங்க, சினிமாவாக எடுக்கிறாங்க, கட்டுரைகள் எழுதுகிறாங்க.
Yes sir.
அப்போது நீங்கள் கலைஞருடைய சமீபத்துடைய சிறுகதை தொகுப்பை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு உரைக்காக நான் படிச்சுட்டு இருந்தப்போ அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி அது சாதாரணமாக தோணலாம், ஆனால் மிக புரட்சிகரமான பல கருத்துக்களை வந்துட்டு அந்த கதைகள் பேசுது வந்துட்டு.
Yes sir. Okay sir.
அப்போது தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இலக்கியத்தை வந்து இலக்கியத்தினுடைய நுட்பம் கருதி அவங்க பயன்படுத்தினதை விட சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக, இன்னும் சொல்லப்போனால் நவீன சிந்தனைகளை ஒரு வெகுசன தளத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு பாதையை அவங்க உருவாக்குறாங்க.
Okay sir.
இன்னைக்கு எழுதுகிற உரைநடை, நம்ம எழுதுகிற உரைநடை, நவீன எழுத்தாளர்கள்னு சொல்லப்படவங்க எழுதக்கூடிய உரைநடை, அவர்கள் எழுதக்கூடிய தமிழ், அவர்கள் எழுதக்கூடிய கவிதை, அதனுடைய மொழி கட்டமைப்பு, இதற்கான அடித்தளத்தை திராவிட இயக்கம்தான் உருவாக்குகிறது.
Okay sir.
பரந்துபட்ட தளத்தில் எல்லா மீடியாவிலையும் உருவாக்குறாங்க. அப்போ நவீனத்துவம் அங்கிருந்து தான் தொடங்குது. அதே சமயத்தில் நீங்கள் தீவிர இலக்கியம் சொல்லக்கூடியவங்க மேற்கத்திய இலக்கிய வடிவங்களுடைய தாக்கத்தினால வேறு வகையான கதைகள் எழுதுகிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அதில் பல கதைகள் சமூக நீக்கம் செய்யப்பட்ட கதைகளாக இருந்தது. தமிழில் வந்து நவீனத்துவம் சமூக மாறுதலோடு தான் தொடங்குது.
தொடங்குது.
இப்போ உதாரணமாக பாரதிதாசனுடைய கவிதைகள் மிக மிக புரட்சிகரமான சீர்திருத்த கருத்துக்களை பேசுது.
Yes sir.
ஆனால் அவருடைய மொழி நடைங்கிறது மரபு கவிதை சார்ந்தது. ஆனால் சிந்தனை முழுக்க முழுக்க அது பெண்ணுரிமை சார்ந்த விஷயங்களை பாரதியை விட ஒரு படி தாண்டி தான் பாரதிதாசன் பேசுகிறார். அந்த அளவுக்கு அவர் பேசுகிறப்ப அவர் திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனை மரபினுடைய கருத்துக்களை பேசுகிறார், சிந்தனைகளை பேசுகிறார். ஆனால் அவர் புதுக்கவிதை வடிவத்தில் எழுதலை, மரபு கவிதை வடிவத்தில் எழுதுகிறார். சிந்தனை, அதாவது பாரதி சொன்ன அந்த சொல் புதிது, பொருள் புதிது, சுவை புதிதுன்னு வர்றப்போ புதிய பாடுபொருட்களை வந்து திராவிட இயக்க சிந்தனையை சேர்ந்த கவிஞர்கள் கொண்டு வராங்க. அவர்களை எப்படி நம்ம நவீனத்துவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்? இந்த எதிர்நிலை எங்கே உருவாக்கப்படுது அப்படின்னா, இந்த தமிழில் நவீன இலக்கிய பாணியை உருவாக்கியவர்கள் பலர். அவர்கள் தவிர்க்க இயலாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க.
ஓகே.
அவங்களால இந்த சமூக மாற்றத்திற்கான இயக்கத்தை புரிந்து கொள்ள முடியல.
முடியல. ஓகே.
அப்போது அவங்க மனித ஆழ்மன உணர்வுகள், அந்தரங்க உணர்வுகள், தனிப்பட்ட குடும்ப விவகாரங்கள், இதுதான் இலக்கியத்தினுடைய அடித்தளம்னு பார்த்தாங்க.
சரி. ஓகே.
ஆனால் நம்ம சமூகத்தில் தொழிலாளிகள் என்ன பண்ணுறாங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்களுடைய அவலம் எப்படி இருந்தது, இதெல்லாம் உரத்த குரலில் பேசினால் மட்டும்தான் ஒரு சமூகம் நவீனத்துவம் அடையும்.
ஓகே. ஓகே. ஆமாம்.
அப்போது வெறும் மொழிநடையை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து நவீனத்துவத்தை அளவிட முடியாது.
ஓகே. சரி சார்.
ஒரு இலக்கியம் சமூகத்தில் செலுத்துகிற தாக்கம், மாற்றம், சிந்தனையின் நவீனத்துவம் இதுவும் சேர்ந்தது தான். ரொம்ப நவீனமான மொழியில் நான் ஒரு கவிதை எழுதுகிறேன், என்னுடைய சிந்தனை தளம் ரொம்ப பழமையானதாக இருக்குன்னு வைங்க. அப்போ நீங்கள் நவீன எழுத்தாளர்னு சொல்லுவீங்களா, மரபு சார்ந்த எழுத்தாளர்னு சொல்லுவீங்களா? ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்கணும். அப்போது நவீனத்துவத்துடனான அந்த ஊடாட்டம் அது தொடர்ந்து திராவிட இயக்கம் முன்னெடுத்து வந்திருக்கிறது. அதனால் தான் நான் என்னை ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் என்று சொல்லிக் கொடுக்கிறேன். நான் சிறுபத்திரிகை மரபு சார்ந்து நான் எழுத வந்திருக்கலாம்.
ஆனால் என்னுடைய உலக பார்வை, சமூக பார்வை, என்னுடைய சமூக மாற்றத்திற்கான பார்வை, இது எல்லாவற்றையுமே திராவிட இயக்கம் தான் எனக்கு கொண்டு வந்தது.
கண்டிப்பாக.
அதனால் நான் அந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக என்னை அறிவித்துக் கொள்வதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களுடைய கருத்து ரொம்ப நிறைவாகவும் எங்கள் மனசுக்கு நல்ல புரிகிற மாதிரியும், நமக்கு மட்டும் இல்லை வாசகர்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய நிலைப்பாட்டை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. மகிழ்ச்சி. இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும். நீங்கள் வந்து one of the prolific writer. நான் சொல்கிற மாதிரி கம்பர் வந்து 10,000 கவிதைகள் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கண்ணதாசன் சொன்னார் 10,000 கவிதைகளை அள்ளி தந்து கம்பன் சொல்லிட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி இருப்பீங்க அப்படிங்கிறது என்னோட அனுமானம். சார் எவ்வளோ கவிதை எழுதியிருக்கீங்க சார்?
12,500 கவிதைகள் எழுதியிருக்கேன் சார் நான்.
பாடி.
இப்போ வரப்போகிற என்னுடைய புதிய தொகுப்போடு சேர்த்து
சரி சார், இது எப்படி சார் உங்களுக்கு சாத்தியம்? அதாவது ஜென்ரலி கவிதையை வந்து டைம் பார்த்து எழுதணுமாங்க, நீங்கள் டைம் போட்டு எழுதுறீங்க. உங்களுக்கு வந்து இன்டர்நெட்ல எல்லாம் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் எவ்வளோ சார் உங்களுக்கு ஃபாலோவர்ஸு?
அது 1.25 லட்சம் பேர் இருக்காங்க.
1.25 லட்சம் பேர் வாசகர்களை கொண்டு எழுதுறீங்க. உங்கள் புத்தகங்கள் வந்து கவிதை புத்தகங்கள்
அதில் பாதி பேர் என்னை திட்டுறோம் சார், இவன் என்ன எழுதுறாங்கன்னா. அதனால அவன் எல்லா வாசகர்கள் இல்லை, வேற காரணத்துக்காக என்ன படிக்கிறான்.
இல்லை. நான் வந்து உங்களை எப்படி நான் மதிப்பிட்டேன்னா சார், இப்போ பொதுவாக சில இது என்னென்னா கவிதை புத்தகங்கள் விற்காதுன்னு ஒரு மாதிரி இருக்கும். உங்கள் கவிதை புத்தகங்கள் வந்து அதிக விலைக்கு, அதாவது 2000 ரூபா 3000 ரூபாய்க்கான புத்தகங்கள் கூட விற்று தீர்ந்துருது. அந்த அளவுக்கு நீங்கள் எழுதுறீங்க. கவிதைக்கான வாசகர் வட்டத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க உங்கள் கவிதைகள் மூலமாக. ஸோ அது வந்து நம்ம கவிதைக்கான இது வந்து இடம் இன்னும் தீர்ந்து போகவிடவில்லை அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது சரி. தமிழ் சமூகத்தில் என்றைக்குமே கவிதையினுடைய இடம் தீராது. கவிதை வழியாகவே சிந்தித்து, கவிதை வழியாகவே உரையாடி 2000 வருடங்களாக தன்னுடைய மொழி கட்டமைப்பிற்குள் கவிதையை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி தமிழ்.
Sir,
இங்கே சாதாரணமாக பேசுகிற ஒரு ஆள், அவன் ஒரு கவிதை புக்கு கூட படிச்சிருக்க மாட்டான்.
yes sir,
ஆனால் ஒரு அடுக்கு மொழியில் பேசுவான், ஒரு இலக்கியமான சில சொற்களை பயன்படுத்துவான்.
yes sir,
நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன் சில ஆட்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தேன்.
okay okay sir,
ஏன்னா ரொம்ப இப்போ நம்ம எங்களுடைய அந்த ட்ரைனிங்க்கு வரக்கூடிய ஒரு பொண்ணு கவிதை வாசிப்புக்கு நீங்கள் என்ன டாபிக் சொன்னாலும் அவள் வந்து இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறா.
okay. ம்.
நீங்கள் என்ன டாபிக் சொன்னாலும் உடனே ஒரு கவிதை சொல்லுவாள்.
ஓ,
அவள் வாழ்க்கையில் எந்த கவிதை புக்குமே படித்ததில்லை.
படிச்சதில்லை. ஓகே
என்ன என்ன சொல்லுங்கள், ஒரு கவித்துவமாக ஒரு 10 வரி சொல்லுவாள். எந்த ஒரு பேர் சொல்லுங்கள், ஒரு இடம் சொல்லுங்கள், என்னன்னு கேட்டால் எனக்கு தெரியலம்பா.
ஓகே ஓகே
நம்ம மூளை அமைப்புக்குள்ளாகவே கவித்துவம் சார்ந்த ஒரு மொழி கட்டமைப்பு இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் மேடையில் பேசுகிறவங்கள அதை பார்க்கலாம், அலங்காரமாக பேசுவான்னு சொல்லுவான்.
ம்.
அது அவனுக்கு புரியாத ஆள் தான் அதை சொல்லுவான்.
ஆமாம். Okay okay.
அது அலங்காரம் இல்லை, மொழியினுடைய ஒரு மிகப்பெரிய பெருக்கு. இன்னொன்று, நிறைய எழுதுறது தொடர்பாக எம்எல்ஏ சில கம்ப்ளைண்ட்லாம் இருந்திருக்கு, இவர் எல்லாத்தையும் எழுதுறாருன்னு.
ம்.
எல்லாத்தையும் எழுதுறது தான் இலக்கியம். பாரதி என்ன சொன்னான்?
ஓகே. ம்.
எந்தன் பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும்.
ரெண்டு சார்.
அதான் சார் எனக்கான ஒரு கைட்லைன். எல்லாத்தையுமே எழுத முடியும். எப்படின்னா 2000க்கு அப்புறம் தமிழ் கவிதை மொழியில் ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. அந்த மாற்றத்தை கொண்டு வந்ததில் எனக்கு ஒரு பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். கவிதைக்கென்று விசேஷமான பாடுபொருள்கள்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா எந்த பொருளையும் எந்த மனிதனையும் எந்த உணர்வையும் ஒரு கவித்துவம் சார்ந்த தளத்தில் கொண்டு வச்சு எழுத முடியும்.
கண்டிப்பாக நீங்கள் எழுதிருக்கீங்க ஒரு வாட்டி இந்த இதுக்கு உங்களுடைய பதிவுகள், இணையத்தில் உள்ள பதிவுகள் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு அந்த மனநிலையை படம் பிடிச்ச கூட எழுதியிருந்தீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒரு பிரச்சனை தானே, அது ஒரு அனுபவம் தானே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ உதாரணமாக என்னுடைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோனில் ஒரு 5000 ஃபோட்டோ இருக்குது.
ஆமாம் ஆமாம். சரி சார்.
வெவ்வேறு நிகழ்வுகள்லாம் மனிதர்களோட எடுத்தது.
Yes sir.
ஒரு நாள் திடீர்னு ஆக்சிடெண்ட்டாக ஒருத்தர் வந்து அதை டெலிட் பண்ணிட்டாங்க.
Yes sir.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அடைஞ்ச பதட்டத்துக்கு அளவே இல்லை. அப்போ என் பிரெயின் வேலை செய்யலை, அது க்ளவுடில் இருக்குது அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் பிரெயின் அப்போ வேலை செய்யலை. அந்த 5 நிமிடங்கள் இருக்கு இல்லையா, என்னுடைய ஒட்டுமொத்தமான வந்துட்டு என்னுடைய மெமரிஸ் அழிஞ்சு போன மாதிரி எனக்கு இருந்தது.
அந்த பதட்டம். கரெக்ட் கரெக்ட், உண்மைதான்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது அழிஞ்சு போனால் கூட விஷயம் இல்லை, அந்த நிமிஷத்தை 5 நிமிஷம் ஒரு அனுபவம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
நம்ம நவீன வாழ்க்கையில் இப்படி இதுக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுக்கு இல்லாத, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுக்கு இல்லாத ஏராளமான அனுபவங்கள் டெய்லி நடக்குது.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
நம்முடைய பதட்டங்கள், கவலைகள், பயங்கள், நிராசைகள், அப்புறம் சின்ன சின்ன விருப்பங்கள்.
ஆமாம்.
எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் இது வரைக்கும் குடிக்காத ஒரு டீ இன்றைக்கி குடிச்சேன்னா அது எனக்கு கவித்துவத்துக்குமான ஒரு விஷயம்.
ஆ, ஓகே, நல்லது.
நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு முகத்தை நான் எங்கேயாவது பார்த்தேன்னா அது எனக்கு கவிதைக்கான ஒரு விஷயம்.
ஆ, ஓகே.
நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் வித்தியாசமாக ஒரு சொல்ல என்கிட்ட சொல்லுவான்.
ஆ,
அந்த சொல்ல என்னை அப்படியே தொடர்ந்து என்னை வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு.
பண்ணிட்டுருக்கோம்.
என்னை எழுத என்ன எழுத என்ன. இதுக்கு ஒருத்தன் ஓப்பனாக இருக்கணும். இது எல்லாருக்குமே நடக்கும்.
ஓகே ஓகே
ஆனால் நமக்கு என்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குன்னா, இதெல்லாம் தான் கவிதையாகும், இதெல்லாம் கவிதை இல்லைன்னு.
ஓகே. ஆகாது,
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை உடைச்சிட்டேன் வந்துட்டு.
உடச்சிட்டீங்க.
ஒருத்தர் அதை கவிதை இல்லைன்னே சொல்லட்டும், ஆனால் நான் அதை கவிதை ஆமாம், அது மட்டும் இல்லை, எல்லாமே ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்குறேன்.
ம், ஓகே. யாரோ சிலருக்கு அது பிடிக்கும் அந்த அனுபவம்.
நான் ஒன்றொன்னையும் அந்த கவித்துவம் சார்ந்த தளத்துக்கு நகர்த்த முயற்சி பண்ணுறேன். நான் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்றேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல முடியாது. ஓகே
சிலது கொஞ்சம் தூரத்தில் தோல்வி அடைஞ்ச கவிதைகள் இருக்கும், சிலது பாதி தூரம் போய் தோல்வி அடைஞ்ச கவிதைகள் இருக்கும், சிலது எனக்கே பின்னாடி இது அவ்வளவு சரியாக வரலன்னு தோன்றது இருக்கும்.
ஓகே.
ஆனால் அதை எழுதுகிற தளத்தில் வந்து நான் அந்த எழுதுவதற்கான கதவை தொடர்ந்து பெருசாக ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். அப்போ நிறைய எழுதுறதுங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ சொல்கிறோம்ல, இன்றைக்கி அதை எழுதுறதுக்கு பல அனுகூலங்கள் இருக்குது.
ம்,
தஸ்தயேவ்ஸ்கி எவ்வளோ எழுதியிருக்கார், டால்ஸ்டாய் எவ்வளோ எழுதியிருக்கார், அது எங்கேயாவது சளிப்பூட்டக்கூடியபடியாக இருக்கா?
இருக்காது.
அது எங்கேயாவது அது ஒவ்வொன்றுமே நீங்கள் கவனித்து பாருங்கள், வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் தருணங்களையும் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது.
Okay.
Masters எல்லாமே அப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்க.
Yes sir.
எல்லா லாங்குவேஜ்லேயுமே Basheer எவ்வளோ எழுதியிருக்கார், சிவராமகரந்த் எவ்வளோ எழுதியிருக்காரு, என்ன அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மைண்டை ஓப்பன் பண்ண லைஃப்பை நோக்கி நீங்கள் டோட்டலாக உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும்.
Yes sir. உண்மைதான், உண்மைதான் சார். ம், ஓகே ஓகே.
அதாவது எங்கெங்கே காணினும் வண்ணமடா ஏழு கடல் சக்தியடான்னு பாரதியோட பாட்டு இருக்குல்ல, இல்லை எங்கெங்கே காணினும் சக்தியடா ஏழு கடல் அவள் வண்ணமடா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த எங்கெங்கு காணினும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது வாழ்க்கையை முழுமையாக பார்ப்பது.
சக்தினா ஏழு கடல் அவள் வண்ணமடா. ஆமாம் ஆமாம். ஓகே.
அப்போ அதுக்கு தேவையான மொழி ஒன்று வேணும். எப்படி கவிதையில் வந்து எல்லாமே உட்காரும்?
ஆமாம். ஓகே
அப்போது உங்கள் மொழி அமைப்பை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
என் மொழி அமைப்பை நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா, கான்வர்சேஷன்.
ஓகே. ஓகே.
எல்லா மனிதனுடைய பேச்சுக்குள்ளேயும் ஒரு சின்ன கவித்துவ சாயல் இருக்கும்.
ஓகே.
நான் அந்த கவித்துவ சாயலை நான் கண்டுபிடிச்சி எடுத்துப்பேன்.
சரி.
ஒவ்வொரு மனுஷனோட நடத்தையிலையும் ஒரு சின்ன கவித்துவ சாயல் இருக்கும், ஒரு சின்ன வினோதம் இருக்கும், ஒரு இன்னசென்ஸ் இருக்கும், ஒரு குரூரம் இருக்கும், அல்லது ஒரு தந்திரம் இருக்கும், அல்லது ஒரு வசீகரம் இருக்கும்.
உண்மை. ஓகே. ம். அந்த அவதானிப்புலேருந்து எடுத்துக்கிறேன்.
அந்த அவதானிப்பு மட்டும்தான், வெறும் அவதானிப்பு மட்டும்தான்.
அதான். ம்.
அப்போ என்னன்னு கேட்டோம்னா, அந்த கண்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்குது எல்லா நேரமும் வந்துட்டு.
ஓகே. ஓகே.
நான் அதை எழுதி பார்க்குறேன். நான் எழுதுறேன்னு சொல்கிறத காட்டிலும் நான் அதை எழுதி எழுதி பார்க்குறேன்.
போய் பார்க்குறேங்க.
அப்போ என்னுடைய அனுபவத்தை அடைந்த அதே மனிதன் ஒருத்தன் இந்த நூற்றாண்டில் பல பேர் அதை அடைகிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்களா? இப்போ ஒரு கவிதை எழுதியிருக்கேன், இந்த தொகுப்பில் இருக்குது. ஒரு நாள் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் ஒரு நாள் முழுக்க ஒர்க் ஆகலை.
ம்.
மொத்த மனித குலத்துக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். சில மணி நேரங்கள், ஒரு நாள் கூட இல்லை.
கண்டிப்பாக. ஆமாம், உண்மை.
அப்போ உலகத்தோடு இருக்க அத்தனை தொடர்புகளும் துண்டிக்கப்பட்ட மாதிரி அவனுக்கு ஒரு உணர்வு வருது.
உண்மை.
நம்ம இப்படி தான் மனுஷன் வாழ்ந்தானா? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தானா?
ஆமாம்.
இப்போ நான் பீரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா படித்தோம் யூனிவர்சிட்டியில்.
ம். ம்.
படிக்கிறப்ப எங்கள் உலகத்தில் இப்படி ஒரு பொருளே கிடையாது.
ஓகே.
ஒரு ஃபேஸ்புக் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
கரெக்ட்.
ஒரு லேண்ட்லைனில் தான் போய், செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைனில் தான் ஃபோன் பண்ணிக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா ஒரு ஆள் நேரில் போய் பார்த்து தான் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும்.
ஆமாம். கண்டிப்பாக.
அப்படி ஒரு காலத்தில் இருந்து தானே நம்ம வந்தோம்.
எஸ் சார். ஏன் அது உண்மைதான்.
ஏன் ஒரு 6 மணி நேரம் வந்து இன்ஸ்டாகிராம் ஒர்க் பண்ணலன்னா என்ன, வாட்ஸ்அப் ஒர்க் பண்ணலன்னா என்ன, ஃபேஸ்புக் ஒர்க் பண்ணலன்னா என்ன?
ம். ஆ.
ஷிவரிங் ஆக ஆரம்பிச்சிச்சு நிறைய பேர்த்துக்கு.
கரெக்டு.
நம்ம என்ன ஆகும் அப்படின்னு.
Yes sir.
நீங்கள் ஒன்றுமே இல்லை சார், ஒருத்தன் வந்து உங்கள் ஃபோனை வந்து ஒருத்தன் ஃபோனை நீங்கள் எடுக்கலைன்னா அவனுக்கு பர்சனலாக வேண்டியவங்கன்னா நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவன் முடிவுக்கு வர்றான்.
உண்மை.
என்ன இப்போல்லாம் சட்டுன்னு வீடியோ கால் பண்ணுங்கிறாங்க.
உண்மை, உண்மை. ஆ. கரெக்ட்.
அதாவது மானிட்டரிங். ஆனால் எனக்கு என்னென்னா, எனக்கு எது மேலேயுமே ஜட்ஜ்மெண்ட் கிடையாது சார்.
Okay sir.
நான் ஜஸ்ட் அதை ரெக்கார்ட் பண்ணுறேன், நான் அதை பதிவு பண்ணுறேன்.
Correct.
எனக்கு சரி தப்புங்கிறதுல நம்பிக்கை கிடையாது. வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும்.
Okay.
நான் வந்து பார்த்திங்கன்னா தத்துவவாதி கிடையாது, நீதிமான் கிடையாது.
ம்.
நான் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கலைஞன்.
Okay.
என் காலத்தில் என்னென்ன இருக்கோ அதை சொல்கிறது மட்டும்தான் என் வேலை.
Okay.
என்ன நீ பண்ணுறது தப்பு, நீ இப்படி இரு, நீ இப்படி இருக்காத, அதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
Yes sir.
அதை வந்து அந்த ஒரு காலத்தை நான் விரும்பினபடி திருப்பவும் முடியாது.
Yes sir.
அதுதான் அப்போது எழுதுறதுக்கான கண்டென்ட் எண்ட்லெஸ்ஸாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. முன்னாடி அனுபவங்கிறது எப்படி இருக்குன்னா, நம்ம வாழ்கிற இடம் சார்ந்து தான் அனுபவம் இருக்கும்.
Okay.
இப்போ ஒரு ஊரில் ஒருத்தர் இருக்கான்னா அவன் கிராமத்தை பற்றி கதை எழுதுவான், அம்மா பற்றி கதை எழுதுவான், குடும்பத்தை பற்றி எழுதுவான், தனக்கு பிடிச்ச பொண்ணை பற்றி எழுதுவான்.
Yes sir. Yes sir. Yes sir.
ஆனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, எது எது கூடலாம் கனெக்ட் ஆகிறேங்கிறது இருந்த இடத்துலையே நான் இமேஜினே பண்ண முடியாது.
Yes sir.
இப்போது அன்றைக்கி சு வெங்கடேசன் வந்து ஃபோன் பண்ணி ஒரு கவிதையை பற்றி பேசிகிட்டு இருந்தார்.
சரி சார்.
அது என்ன கவிதைன்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவனை ஷூட் பண்ணாங்கல்ல, ஷூட் பண்ணப்போ அவனை ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம். சரி.
அப்போ கையை தூக்கி ஒரு முழக்கம் ஒன்று பண்ணுறான் பார்த்தீங்களா?
ஆமாம், ஆமாம்.
ஷூட் பண்ணிட்டு இருந்த இடத்துல ஒருத்தர் அதை பண்ண முடியுமா?
ஆமாம்.
அந்த மொமெண்ட் அவன் கேப்சர் பண்ணுறான் பாருங்க வந்துட்டு பொலிட்டிக்கலாக.
ஆ, ஆ.
அந்த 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 ஃபியூ செகண்ட் தான் அது அவ்வளோ பெரிய கலாய்பரத்துக்கு நடுவில் அவன் நோட்டீஸ் பண்ணுறான், நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கானுங்க, அவனுக்கு சுட்டுறானுங்க.
ஆ. கரெக்டு. ஆ. ஆ. ஆமாம், ஆமாம்.
ஆனால் அவன் கேமரா தான் சார் பார்க்குறான் அவன்.
கரெக்ட்.
என்ன அந்த படம் அவனுக்கு வந்து அந்த தேர்தலில் வெற்றியை பெற்று கொடுக்குது சார்.
ஆமாம். இந்த ஷூட்டோட அந்த ஷூட்டு தான் அவருக்கு முக்கியப்பட்டது.
அந்த அந்த படம் இருக்கு இல்லையா, என்ன நான் எதிர்த்து நிற்போங்கிற அந்த அந்த குரலோட அந்த இது இருக்குல்ல, ஒருத்தர் சுடப்பட்ட நேரத்தில் கொடுத்தது வந்து ஒரு அமெரிக்கன் மைண்டை எப்படி சென்டிமெண்டலாக பாதிக்குங்கிறத அன்னைக்கே பார்த்தேன் சார்.
Yes sir. அதான் ம். கரெக்ட்.
அதை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். டொனால்ட் ட்ரம்ப் அந்த மொமெண்ட்டை எப்படி கேப்சர் பண்ணா அப்படின்ட்டு.
கேப்சர் பண்ணாருன்ட்டு.
இதை ஒரு தமிழ் கவிஞர் யோசிக்கவே மாட்டார்.
ஆமாம், உண்மைதான்.
எனக்கு அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கவித்துவத்துக்கான ஒரு கண்டென்ட், கவிதைக்கான ஒரு கண்டென்ட்டு.
Okay okay
இப்படி எவன்லாம் வரலாற்றில் பயன்படுத்தினான மொமெண்ட்ஸை அவன் எல்லாமே ஜெயிச்சிருக்கான் சார்.
okay okay
அவன் எவ்வளோ கொடூரமான ஆளாக இருந்தாலும் ஜெயிச்சிருக்கான், எவ்வளோ கேவலமான இருந்தாலும் அவன் ஜெயிச்சிருக்கான்.
okay okay okay.
ஏன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன நேர அந்த ஒரு எழுச்சி இருக்கு இல்லையா, அதை எவன் வெளிப்படுத்துகிறானோ அவனை நம்புகிறான் சார்.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
அதுதான் காமன் சென்டிமெண்ட்டு.
Okay okay.
எனக்கு என்னென்னா பல வரலாற்று தருணங்கள். ஒன்று ஹிட்லரோட முகம் எனக்கு ஞாபகம் வருது.
ம் ம்.
ஹிட்லரோட பல வீடியோ ஸ்பீச்சஸ் நான் கேட்டிருக்கேன்.
Okay okay
பேசுகிற விஷயம் இல்லை, அவன் பாடி லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வைப்ரேஷன் அது எழுதப்படுறதுக்கான ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு உள்ளே உருவாக்கிட்டே இருக்குது.
okay okay okay.
டக்குன்னு இவங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பானுங்க, இவங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க.
ம். ஓகே.
அந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ள ஒரு மன எழுச்சியை உண்டு பண்ணுது.
ஆமாம். Okay.
இந்த மாதிரியான எண்ணற்ற தருணங்கள் என் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ் லைஃப், அதில் என்ன இருக்குது எழுதுறதுக்கு? ஆனால் பல்வேறு மீடியாக்கள், ஊடகங்கள், காட்சிகள் வழியாக நம்ம ஸ்டிமுலேட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த ஸ்டிமுலேஷன் வந்து இன்றைக்கி எண்ணற்றதாக மாறிடுச்சு.
Yes sir.
இது முந்தின இருந்த எந்த ஜென்ரேஷனுக்கும் கிடைக்காத, எந்த ஜென்ரேஷன் ரைட்டர்ஸ்க்கும் கிடைக்காத.
Yes sir. Yes sir.
நான் நிலத்தால் பிணைக்கப்பட்டிருக்கல, குடும்பத்தால் பிணைக்கப்பட்டிருக்கல, ஸ்பேஸால் பிணைக்கப்பட்டிருக்கல.
Yes sir. Yes sir. Yes sir.
எனக்கு நிறைய மாடர்ன் ரைட்டர் மேலே இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டே அதுதான், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் அவங்க பயன்படுத்தவே இல்லைங்கிறது தான் காரணம்.
ம் ம். கரெக்ட்.
அந்த ஒரு கன்வென்ஷனலான ரைட்டிங் மெத்தேடு, ஒரு கதைனா இப்படி தான் எழுதணும், ஒரு கவிதைனா இப்படி தான் எழுதணும், அதெல்லாம் நொறுங்கி போயிடுச்சு.
ம் ம் ம்
போஸ்ட் மாடர்ன் ரைட்டிங்களுடைய விஷயமே எனக்கு ஒரு சுவரில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம் எனக்கு போதும், ஒரு போஸ்டரில் இருக்கக்கூடிய ஒரு வரி போதும், அது வரலாற்றில் வேறு எங்கேயோ உன்னோட கனெக்ட் பண்ணுது.
ம் ம் ம். கரெக்டு.
என்ன இப்போது ரொம்ப ஒரு மனச்சோர்வோட ஒரு தடவை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஏதோ ஒரு கடுமையான மன அழுத்தம். அப்போது ஒரு சுவரில் எழுதப்பட்ட ஒரு வாசகத்தை படிக்கிறேன். நான் பேசிக்கலி ஒரு ரிலீஜியஸ் மேன் கிடையாது.
ம்.
அடிபணிவது என்றால் அது அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்ட்டு. நல்லா கவனிங்க, நான் ஒரு ரிலீஜியஸ் ஆளே கிடையாது நான்.
கிடையாது. ம்
ஆனால் அடிபணிவது என்றால் அது அல்லாஹ் ஒருவனுக்கேங்கிறது ஒரு பயங்கரமான மன எழுச்சியை உண்டு பண்ணுது.
ம்.
எனக்கு இருந்த மனநிலையே வேறு மாதிரி மாறிடுச்சு. எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே ஓகே
இந்த வாக்கியம் எப்படி மன எழுச்சியை உண்டு பண்ணுதுன்னா ரொம்ப நாள் நான் யோசிச்சிருக்கேன்.
ஓகே.
ஒரு ரிலீஜியஸான ஆளுக்கு இது ஏற்படுத்துகிற மன எழுச்சி வேற, எனக்கே அது ஏற்படுத்துதுன்னு.
வேற வேற நாம இருக்கும் குடியெல்லாம் நம்மனே எஞ்சோன்னு சொன்ன மாதிரி.
ஆமாம், அதே தான். இப்போ நாமார்க்கும் குடியல்லோம்னு சொல்கிற அதே வாக்கியம்தான்.
ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்டு.
நாமார்க்கும் குடியல்லோங்கிறது தான் அடிபணிவது என்றால் அது அல்லாஹ் ஒருவனுக்கேங்கிறப்போ ஒரு எதிர்குரலுங்கிறது இருக்கு இல்லையா, அது எப்போவுமே ஸ்பிரிச்சுவாலிட்டியோட எங்கேயோ கனெக்ட் ஆகி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
எனக்கு பல வாக்கியங்கள் ஞாபகம் வருது வெவ்வேறு ரிலீஜனில்.
ஓகே.
ஒருத்தன் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் இருக்கப்போ அவன் பயம் இல்லாமல் ஆகிறான்.
ம்.
இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஒரு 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 வழிபாடோ ஒரு மதமோ ஒரு ஜாதியோ இல்லை, அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்துக்காக தான் இவ்வளோ பேர் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி போயிட்டே இருக்கான்.
உரைச்ச ஓகே.
சில சமயத்தில் அந்த பொலிட்டிக்கல் மூமெண்ட் அதை கொடுக்கும், சில சமயத்தில் பொலிட்டிக்கல் மூமெண்ட் அதை கொடுக்கும்.
ம்
அல்லது ஒரு பொது விஷயத்துக்காக நம்ம நடத்துகிற போராட்டம் அதை கொடுக்கும், அல்லது நம்ம ஒரு ஜஸ்டிஸ்க்காக நிற்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு அந்த உணர்வு கொடுக்கும்.
ஓகே
இது ஏன்னா இந்த வாக்கியத்தினுடைய தன்மையை மனசை ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப ரொம்ப வரலாற்று ரீதியான ஒன்று, காலங்காலமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அது.
ஓகே ஓகே.
என்ன இது என்னென்னா, இது எல்லாமே மொழி கட்டமைப்புக்குள்ளே இருக்குது. இப்போ சுகுமாரனோட ஒரு கவிதை இருக்குது, எப்போதும் புகைந்து கொண்டிருப்பதை விட பற்றி எரிவது மேல் ஒரு கணம் எனினும். இந்த வாக்கியத்தை விட்டுருங்க, இந்த சவுண்டை கவனிங்க, இந்த சவுண்டில் இருக்கக்கூடிய எழுச்சியை கவனிங்க.
அது ஸ்பான்டேனியஸாக வருது அது.
எப்போதும் புகைந்து கொண்டிருப்பதை விட பற்றி எரிவது மேல் ஒரு கணம் எனினும்னு. சின்ன வயசில் எங்கேயோ ஒரு கவிதை படித்தது, எழுதின கவிஞர் யாருன்னு கூட ஞாபகம் இல்லை. கண்ணீர்கள் தீப்பிடிக்கும் காலம் அதோ வருகிறது. நிறைய பாடல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணா சொல்கிறார் தீ பரவட்டும்னு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சொல்கிறாங்க.
ஓகே.
அந்த ஒற்றை வாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய மன எழுச்சி, தீ பரவட்டும்ங்கிற அந்த போராட்டத்தினுடைய தன்மையை அவர் சொல்கிறப்போ இப்போ கேட்டால் உள்ளுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்க்காகுது, தீ பரவட்டும்.
ம் ம். ஆமாம். கரெக்ட்.
நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம இலக்கிய மரபுலேருந்து உருவாகி வந்து சொல்லாச்சு.
ம். வருது.
அது சித்தர் பாடல்கள் இருக்குது, சங்க பாடல்கள் இருக்குது, நம்முடைய பக்தி இலக்கியங்கள் இருக்குது.
ம் ம் ம்
இந்த எழுச்சிமிக்க அந்த டோன் இருக்கு இல்லையா, அதை ஒருத்தர் பிடிச்சிட்டானா அந்த காலத்தினுடைய முக்கியமான கவிஞர்.
ம்.
நான் அந்த குரலை தேடி தான் அலைகிறேன், அந்த எழுச்சிமிக்க அந்த டோனை நோக்கி தான் நான் அலைகிறேன் வந்துட்டு.
கரெக்டு தான். ரொம்ப. ம்
ஏன்னா என் ட்ரெடிஷனுக்குள்ளே அது எல்லாமே இருக்குது.
ம்.
ஒரே ஒரு விஷயம், என் காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் அதை அடாப்ட் பண்ணுவேனா அப்படிங்கிறது தான். இதுக்கான பயணம்தான் இந்த 12,500 கவிதைகளும், வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே
காலகாலமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய கேட்டவுடனே ஒரு மன எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய பாரதி கிட்ட அது அப்படியே வெள்ளம் மாதிரி அது இருக்குது வந்துட்டு.
ஓகே
பாரதிதாசன்ட்டு அது இருக்குது. பாரதிதாசன்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பல வரிகள் வந்து பார்த்திங்கன்னா தொட்டா ஷாக் அடிக்குது வந்துட்டு.
ஓகே.
எப்படிப்பட்ட மன எழுச்சியில் அதை எழுதியிருக்கான். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு நம்ம சொல்கிறப்ப வந்துட்டு அது ஒரு தனி மனுஷனோட குரல் இல்லை சார், அது ஒரு பெரிய வரலாற்று மூமெண்ட், ஒரு சோஷியல் மூமெண்ட்.
ம்.
எனக்கு வந்து அந்த சொற்கள் இல்லை, அந்த கருத்து இல்லை, அதுக்குள்ள ஒரு டோன் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவலான எழுச்சி மிக்க குரல். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ஒரு லட்சம் பேர் முன்னாடி நின்று அந்த குரல், அந்த வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணுறது.
இப்போ நீங்கள் இப்போ கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளை நீங்கள் கோட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக,
கோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இப்போ சினிமா பாடல்களும் உங்களை ஈர்க்குது இல்லையா?
நிச்சயமா.
நீங்கள் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இப்போ பொதுவாக நவீன எழுத்துக்கள் எழுதுகிறவங்க அவங்க வந்து இந்த வெகுஜன எழுத்தாளர்கள், மக்களால் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய எழுத்தாளர்களை ஒரு புறந்தள்ளி பேசுகிற மாதிரியான ஒரு போக்கு. நான் என்னுடைய லெவல் வேறு, நான் வந்து 7வது மாடியில் இருக்கேன், நான் 6வது மாடியில் இருக்கேன், நீங்களாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது பேசுது. இளம் வாசகர்களை வந்து சோர்வுடைய செய்யுது. நம்ம வந்து எங்கேயும் இருக்குமோ, நம்ம படிச்சுட்டு இருக்க ஆட்கள்லாம் சரியில்லையோன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்த உங்களை பார்த்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சுஜாதா அவர்கள் இருக்கும்போது பாருங்க, சுஜாதாலாம் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எங்களுக்கு பெரிய ஒரு செலிப்ரேஷன். இப்போ பாடல்கள் அப்படின்னு வந்தால் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பாடல்கள் எங்களுக்கு ரொம்ப அதிகம். நீங்களும் எனக்கு மற்ற நவீன இலக்கியவாதிகளோட பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டிஃபரன்ஸை வந்து ரொம்ப பெருசாக அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு மாதிரி தெரியல. நீங்கள் வந்து அவங்களையும் இவங்களையும் எல்லா குழுவும் இருக்கும் அப்படிங்கிறத அங்கீகரித்த ஒரு எழுத்தாளர் மாதிரி தான் எனக்கு படுது. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
கண்டிப்பாக சார், இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கேள்வி. இதில் ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னென்னா, உன்னை அக்ரஹாரத்துக்குள்ளே விட மாட்டேன்னு சொல்கிறான் இல்லையா, அல்லது உன்னை வந்து கருவறைக்குள்ளே விட மாட்டேன்னு சொல்கிறான் இல்லையா, அதே விஷயந்தான் இந்த பிரிவினைக்குள்ளே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இவர்கள் ஒரு கருவறையை உருவாக்குகிறார்கள் இலக்கியத்துக்குள்ளாக.
ஓகே. ஓகே.
உலகத்தில் எங்கேயுமே அப்படி இலக்கியம் இல்லை.
இல்லை.
உதாரணமாக மார்க்கஸ் வந்துட்டு இங்கே ஒரு சீரியஸ் ரைட்டர், ஆனால் அவர் ஊரில் அவர் ஒரு பாப்புலர் ரைட்டர், பல்ப் மாதிரி விற்கக்கூடிய ஒரு ரைட்டர் அவர்.
ஓகே. ஓகே. ஓகே.
எனக்கு மார்க்கஸை தமிழில் படிச்சுட்டு எனக்கு சின்ன வயசில் குழம்பி போய் பின்னாடி இங்கிலீஷில் படிக்கிறத இவர் ஒரு சிம்பிளாக இருக்கார், இவர் எதுக்குடா தமிழில் வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக மொழிபெயர்க்கிறாங்க, இது இப்படி பண்ண இவங்க சத்தியமாக நான் விளையாட்டுக்கு சொல்லலை.
ஓ! இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிட்டாங்க. ஓ!
ஏன்னா இவங்க மாஜிக் ரியலிசம் இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் சுஜாதான்னா, இன்னொரு பக்கம் பாலகுமாரன்.
ஓகே.
நான் சின்ன வயசில் பாலகுமாரனோட நாவல்கள் திரும்ப திரும்ப படிச்சிருக்கேன்.
ஓகே.
என்னுடைய மொழியை உருவாக்குனதில் பாலகுமாரனுக்கு ஒரு ரோல் இருக்குது, லாசா ராமாமிர்தத்துக்கு ஒரு ரோல் இருக்குது, சுஜாதாவுக்கு ஒரு ரோல் இருக்குது.
ஓகே. ஓகே. Okay.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கண்ணதாசன் நீங்கள் ஒரு சரியான உதாரணத்தை குறிப்பிட்டீங்க.
Okay.
கண்ணதாசனுடைய பாடல்களை இவங்க, நான் திரும்ப ஒரே ஒரு இடத்துக்கு தான் வர்றேன், அந்த அந்த மொழி கட்டமைப்புன்னு ஒன்று சொல்கிறேன் இல்லையா, கண்ணதாசனுடைய அந்த மொழி கட்டமைப்பு எங்கேருந்து வருது?
Yes sir, yes sir. ம்.
நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் இலக்கிய மரபுலேருந்து அது உருவாகி வருது.
சுத்தம் வருது. ஆமாம்.
இப்போ நான் சொன்ன அந்த எழுச்சி இருக்கு இல்லையா, ஏன் அவன் கண்ணதாசனோட வரியை கேட்டது உங்களுக்கு ஒரு மன எழுச்சி ஏற்படுது?
ஆமாம், ஆமாம். ஆ.
அது தமிழ் ட்ரெடிஷனுக்குள்ளே, தமிழ் இலக்கியத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று.
ஓகே.
நம்ம பக்தி இலக்கியங்களுக்குள்ளே அதை நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப எதிர்மறை வெளிப்படுத்தின சித்திர இலக்கியங்கள் அதை பார்த்துருக்கேன்.
பார்த்துக்கோங்க. ஓகே.
என்ன இப்போ பாரதிட்டு வந்து அச்சமில்லை அச்சமில்லை இந்த பாட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அது ஒரு வரி வரும், பிச்சை வாங்கி தின்னும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
போதில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை.
இப்போ உச்சி மீது வானிடிந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதீதமான கற்பனை.
ஆமாம். ஆமாம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
உச்சி மீது வானிடிந்தெல்லாம் விழாது, அது ஒரு ஒரு பொயட்டிக் இது, அவ்வளோதான்.
விழாது. கரெக்ட்டு. ஆமாம். பொயட்டிக் திங்கிங். ஆமாம்.
ஆனால் அது வாழ்க்கையோட நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய வழி வந்து பிச்சை வாங்கி தின்னும் வாழ்க்கையை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆமாம். ம். அச்சமில்லை, அச்சமில்லை. ஆமாம்.
இந்த பிச்சை வாங்கி தின்றுட்டு சமூகத்துக்கு பயப்படாமல், எவனுக்கும் பயப்படாமல் இருந்த ஒரு ட்ரெடிஷன் இங்கே இருக்குது.
கரெக்ட்டு.
அந்த வரியை நான் அதுக்குள்ளே வந்து நான் ஃபீல் பண்ணுறேன் வந்துட்டு.
பண்ணுறீங்க. ஓகே.
இந்த உலகத்தை ஒருத்தனை வந்து பார்த்திங்கன்னா பயப்பட வைக்கிற ரொம்ப பெரிய விஷயம் பசி தான் இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
அப்போது நவீன எழுத்தாளர்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, அவங்க நவீனத்துவம்னு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வடிவம் மொழியின் வழியாக தங்கள் வாழ்வுணர்வத்தையே ரொம்ப குறுக்கிட்டாங்க, தங்கள் படைப்பனுபவத்தையே ரொம்ப குறுக்கிட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா இதன் மூலமாக நவீன இலக்கியம் வாழ்க்கையினுடைய ஒரு சிறு பகுதியை தான் திரும்ப திரும்ப ரெஃப்ளெக்ட் பண்ணுது.
ஓகே. ஓகே.
எனக்கு அது போதாது.
ஓகே.
நான் ஒரு கல்ச்சுரல் மேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஒரு கலாச்சார மனிதன்.
ம். ம்.
எனக்கு எல்லாமே ரொம்ப முக்கியம்.
ஓகே.
எனக்கு என்னுடைய கிராமிய பண்பாடு முக்கியம், அதில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த வாழ்வியல் கவித்துவ அம்சங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு எப்படி மேற்கத்திய மரபிலிருந்து நான் விடுதலை சிந்தனைகளை நான் பெற்றுக்கொண்டேனோ, அதே சமயத்தில் என்னுடைய கல்ச்சுரல் மைண்ட் வந்து என்னுடைய பல வேர்களோடு கனெக்ட் ஆகிருக்கு.
ஓகே.
அது எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொயட்டிக்கான தரிசனங்கள்ங்கிறது எண்ணற்றது. எனக்கு என் ட்ரெடிஷன் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னுடைய தமிழ் நவீன தமிழ் இலக்கியம் எவ்வளோ முக்கியமோ என்னுடைய சங்கப்பாட்டும் பக்தி பாடல்களும் நாட்டார் மரபு சார்ந்த விஷயங்களும் எனக்கு முக்கியம். ஏன்னு கேட்டேன்னா அதெல்லாம் என்னுடைய களங்கள், என்னுடைய ரிசோர்ஸ்.
ஓகே.
இவங்க பாப்புலர் சீரியஸ்ன்னு ஒன்று பிரிக்கிறாங்க இல்லையா, இது வெறும் கற்பனாவாதம்.
ஓகே.
உண்மையாக சொல்கிறேன் சார், நான் ஒன்றுமே இல்லை சார். இப்போ நான் ஒரு எழுத்தாளர், நான் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு குடும்ப கதைகளை எழுதக்கூடிய ஒரு நேம்ஸ் வேணாம், ஒரு எழுத்தாளர், அதாவது ஒரு நவீன எழுத்தாளர், எள்ளி நகையாடக்கூடிய ஒரு எழுத்தாளர்னு வச்சுப்போம்.
சரி.
அந்த அம்மாவோட கதையை நான் படிப்பேன்.
ம்.
ஏன் தெரியுமா? பெண்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கு தெரியவே தெரியாத ரொம்ப ஒரு ரகசியமான ஒரு வேதனையையோ அல்லது இதுவரைக்கும் சொல்லப்படாத ஒரு வழியையோ போகிற போக்கில் எங்கேயாவது எழுதியிருப்பாங்க.
ம். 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 ஓகே.
நான் அதை எடுத்து வேறு மாதிரி எழுதுவேன் சார்.
ஓகே.
எனக்கு அதை யார் சொல்லித் தருவா?
ம்.
நான் படிக்கிற எல்லா டெக்ஸ்ட்டுமே ஒரு மாற்றுப்பிரதியை உருவாக்குவதற்கான ஒரு சோர்ஸாக எனக்கு இருக்குது.
ஓகே. ஓகே. புரியுது.
நான் எப்படி புறக்கணிக்க முடியும்?
ம்.
நீங்கள் பாப்புலாரிட்டிங்கிறது ஒரு அளவுகோலா?
ம்.
அப்படி பார்த்தா நான் ஒரு பாப்புலர் ரைட்டர் தான்.
ஆமாம்.
இப்போ நான் இங்கே ஃபேஸ்புக் பற்றி கேட்டீங்க, இன்ஸ்டாகிராமில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து தொடர்ந்து என் கவிதைகளை ஷேர் பண்ணுறாங்க.
ம். ரொம்ப அற்புதமாக எங்கள் கேள்விக்கெலாம் ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க சார்.
நன்றி சார்,
உங்களை வந்து பன்னாட்டு புத்தக திருவிழாவில் பார்க்குறதுக்கு எங்கள் பன்னாட்டு பதிப்பாளர்களோட அந்த இலக்கிய முகவர்களோட உங்களை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அன்போடு வரவேற்கிறோம் சார். வாங்க, உங்களோட வரவால் வந்து இந்த பன்னாட்டு புத்தக திருவிழா மிகவும் சிறப்படையும் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றி சார். மகிழ்ச்சி சார்.
கண்டிப்பாக சார், ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.